சுவாச உறுப்பான நுரையீரல் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு மிக மிக அவசியம். எனவே நுரையீரல் ஆரோக்கியத்தை பேணுவது எப்படி, நுரையீரலை சுத்தம் செய்வது எப்படி, நுரையீரல் நச்சுக்களை சுத்தம் செய்யும் வீட்டு வைத்தியம் என்ன என்பது குறித்து இங்கு தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய மாசு நிறைந்த சூழலில் சு தூசி, புகை மற்றும் காசுக்கு மாசு காரணமாக நுரையீரல் அழுக்கு சேர்ந்து விடுகிறது. இதனால் சுவாச பிரச்சனைகள், தொடர்ந்து இருமல் மற்றும் பிற சுவாச தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மேலும் புகைப்பழக்கம் மற்றும் மாசு காரணமாக நுரையீரலின் செயல்திறன் குறைகிறது. எனவே நுரையீரலை தூய்மையாக வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது. சூடான நீரில் சில இயற்கை பொருட்களை கலந்து குடிப்பது நுரையீரலை சுத்தம் செய்ய ஒரு சிறந்த வழியாகும். இந்த முறை மிகவும் பயனுள்ளதாகவும் எளிமையாகவும் இருக்கும். முதல் தேன். தேனில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் பண்புகள் உள்ளன. இது நுரையீரலை தொற்றுகள் மற்றும் வைரஸ்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. எலுமிச்சையில் வைட்டமின் சி உள்ளது. இது ஒரு ஆன்டி ஆக்சைடு ஆகும். இது நுரையீரலை பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உள்ளன. இது நுரையீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மஞ்சளில் கர்க்குமின் உள்ளது. இது ஒரு ஆக்டி ஆன்டி ஆக்சிடா ஆக்சிடென்ட் ஆகும். இது நுரையீரலை சுத்தம் செய்ய உதவுகிறது. ஒரு கப் சூடான நீரை எடுத்து அதில் ஒரு தேக்கரண்டி தேன், அரை எலுமிச்சை சாறு, ஒரு இஞ்சி துண்டு மற்றும் ஒன் பை ஃபோர் தேக்கரண்டி மஞ்சள் பொடியை கலக்கவும். இவற்றை நன்றாக கலந்து மெதுவாக குடிக்கவும். இதை காலையில் வெறும் வயிற்றில் அல்லது இரவு படுக்கும் முன் குடிக்கலாம். இந்த பொருட்கள் நுரையீரலில் சேர்ந்துள்ள அழுக்கை கரைத்து அதை வெளியேற்ற உதவுகின்றன. தேன் மற்றும் எலுமிச்சை நுரையீரலை தொற்றுகள் மற்றும் வைரஸ்களிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. இஞ்சி மற்றும் மஞ்சள் நுரையீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. இஞ்சி மற்றும் மஞ்சள் நுரையீரலில் உள்ள வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. இந்த கலவையை குடிப்பது நுரையீரல் மட்டுமில்லாமல் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகளை தரும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்தும் மற்றும் தோலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பா நுரையீரல் சுத்தம் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிப்ஸ் இருக்கா? எல்லாருமே வந்து இனிமேல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். தேன், மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருக்கோ அதெல்லாம் சாப்பிடுங்க. தேன் மஞ்சள் சாப்பிட முடியுமா? நமக்கு நுரையீரல் க்ளீன் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். இனிமேல் நானும் அதை பண்ணுறேன். அது மாதிரி ஏதாவது டிப்ஸ் வேணும்னா, அதை பற்றின எதை பற்றினா இன்ஃபர்மேஷன் வேணும்னா அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.